வணக்கம் மக்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள். ரொம்ப ரொம்ப நம்மளை மாதிரி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. தேவையில்லாமல் தூக்கி போட்டு நம்ம கொளுத்துவோம், தீய வைப்போம். இதெல்லாம் நம்ம வீட்டில் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி தீய வைப்போம். அந்த பொருளை வச்சு ஒரு நாளைக்கு 100 ரூபாயில இருந்து 1000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக முடியுங்க, நம்மளுக்கும் முடியும். கிராமப்புறங்களில் வில்லேஜ் பெண்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா, நம்ம தோட்டத்துங்களில் வேலை பார்த்து வாரம் வாரம் சம்பாதிப்போம், இல்லைன்னா மாதம் மாதம் சம்பாதிப்போம், இல்லைன்னா விவசாயம் பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து காசு. ஆனால் வந்து இதை ரெகுலராக நம்ம தேவையில்லாமல் குப்பையில் தூக்கி போட்டு நம்ம தோட்டத்தில் வந்து கொளுத்துவோம். அதை வச்சு நம்ம சம்பாதிக்க கண்டிப்பாக முடியுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள் உறவுகளே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தென்னங்கீத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து தென்னங்கீத்து தேவையில்லைன்னு நம்ம தூக்கி போடுற தென்னங்கீத்தை வச்சு ஒரு நாளைக்கு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். என்ன அப்படின்னா, தேவையில்லாமல் கீத்தை தூக்கி போட்டு நம்ம கொளுத்திடுவோம். பூச்சி பட்டை வரும்னு சொல்லி நம்ம தேவையில்லாமல் தென்னங்கீத்துங்களை போட்டு முட்டை வச்சு கொளுத்திடுவோம். அந்த கீத்தை 3 கீத்து எடுத்தால் ஒரு வாரில் வருங்க, ஒரு விளக்கமாறு. சரிங்களா? விளக்கமாறு சூப்பர் மார்க்கெட்லலாம் இப்போ போய் டேட்டு 55 ரூபாயில இருந்து இருக்குது, 30 ரூபாயில இருந்து 55 ரூபா வரைக்கும் இருக்குது. ஆனால் இதையே நம்ம கிழிச்சு நம்ம பக்கத்தில் உள்ள வீட்டில் கொடுத்தோம்னா 50 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கிக்குவாங்க. இப்போ விளக்கமாறோட ரேட்டு கூட தான், யாருனாலும் வாங்கிக்குவாங்க. ஒரு நாளைக்கு நம்ம 2லேருந்து 3 விளக்கமாறு அந்த மாதிரி கிழிச்சோம்னா ஒரு நாளைக்கு 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா சிரட்டை. சரிங்களா? நம்ம கிராமத்தில் வீட்டுங்களில் எல்லாமே சிரட்டை எல்லா வீட்லேயுமே தினைக்கு 2 சிரட்டை 3 சிரட்டை நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வில்லேஜில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுப்பில் வச்சு எரிச்சிடுவாங்க. இதை சிட்டியில் உள்ளவங்க குப்பையில் போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா சில பேர் வந்து விற்பாங்க. அந்த மாதிரி அந்த சிரட்டையை நீங்கள் பிறகு 1 கிலோ விற்றீங்கன்னா 1 கிலோட சிரட்டை வந்து 18 ரூபாங்க. நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 சிரட்டை நம்ம சேர்த்துட்டோம்னா 1 கிலோ வந்துடும். 18 ரூபாய்க்கு அதை விற்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒருக்கா இது 200 ரூபாயிலேருந்து 250 ரூபாய்க்கு நம்ம சிரட்டை வந்து விற்கலாம். இது சிரட்டையும் விற்று பணம் சம்பாதிக்கலாம். மூணாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பச்சை கீத்து, தென்னங்கீத்து இருக்குது பார்த்தீங்களா? பச்சை கீத்தோ காஞ்ச கீத்தோ அது எந்த கீத்தானாலும் இருக்கட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் வந்து பணக்காரவங்கலேருந்து எல்லாமே இந்த பொருளை வந்து வாங்குவாங்க. என்ன அப்படின்னா கீத்து. நம்ம கீத்து கிட்டத்தட்ட ஒரு கீத்து பின்னுனாலே ஒரு கீத்தோட ரேட்டு வந்து 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் விற்கிது. பாதி கீத்து. ஒரு கீற்றுல வந்து நம்ம 2 கீத்து பின்னலாம். சரிங்களா? நம்ம வில்லேஜ் கிராமங்களில் வந்து கீத்து வந்து அடிக்கடி கிடைக்கும். அதை எடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா பின்னணும். பின்னுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. லேடிஸ்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் கூட அந்த கீத்து பின்னுறதை வந்து கற்றுக்குவாங்க. அதை வந்து நம்ம பின்னி 2 கீத்து வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா 120 ரூபாய்க்கு நம்ம வந்து விற்றலாம், சேல்ஸ் பண்ணலாம். அது வந்து எல்லாருமே வாங்கிக்குவாங்க. ஏன்னா கீத்து வந்து இப்போ ரொம்ப டிமாண்டு, எல்லாருமே வாங்கிக்குவாங்க. பெரிய வசதியான உள்ளவங்களும் வாங்கிக்குவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம சீட்டு மேலெல்லாம் வந்து வெக்க ரொம்ப கீழே இறங்குது. அப்போ வந்து அந்த கீத்து போடுவாங்க. அந்த சீட்டுக்கு மேலே வந்து கீத்தை வைப்பாங்க. கண்டிப்பாக வந்து கீத்து வந்து நீங்கள் யார்கிட்ட பின்னி கொடுத்தாலும் ஆசைப்பட்டு கூட நம்ம கீத்தை வாங்கிக்குவாங்க. அதுலேயும் நம்ம நல்லா வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு கீத்து பின்னுனீங்கன்னா 120 ரூபா வரைக்கும் நம்ம அதில் சம்பாதிக்கலாம். மூணாவது என்ன அப்படின்னு மூணாவது நம்ம பார்த்துட்டோம். நாலாவது என்னன்னு நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுங்களில் வந்து எல்லா வீட்லேயுமே வேப்ப மரம் கம்பல்சரி எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. வேப்ப மரம் இல்லாத வீடே இருக்காது. கண்டிப்பாக வந்து எல்லா வீட்லேயும் 2 வேப்ப மரம் 3 வேப்ப மரம் வந்து நிழலுக்காண்டி நம்ம வச்சுருப்போம். அந்த வேப்ப மரத்தில் விழுகிற இப்போ சீசன் வந்து வேப்பங்கொட்டை விழுகிற சீசனு. இப்போ நீங்கள் வேப்பங்கொட்டை நீங்கள் பிறக்குனீங்கன்னா 1 கிலோ பிறக்குனீங்கன்னா நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணோம்னா 120 ரூபா வரைக்கும் போகுது. சாதாரணமாக நம்ம பிறக்கி அப்படியே விற்கிறது வந்து 80 ரூபா. ஒரு கிலோவோட வேப்பங்கொட்டை வந்து 80 ரூபா. ஒரு நாளைக்கு நம்ம 1 மணி நேரம் உட்காந்தா 2 கிலோ வேப்பங்கொட்டைனாலும் நம்ம பிறக்கிடலாம். கம்பல்சரி எப்படினாலும் பிறக்கிடலாம். அதை நீங்கள் பிறக்கி நம்ம கிராமப்புறங்களில் இதெல்லாம் வேஸ்ட்டாக போகிற பொருளை வச்சு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேஸ்ட்டாக போகிற பொருளை வச்சு தேவையில்லை அப்படின்னு தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம சம்பாதிக்கிறது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அதை வந்து நம்ம விற்று அதை வந்து காசாக்கலாம். நாலாவது என்ன, அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு லாபம் பார்க்கக்கூடியதுங்க. 1000 ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு கூட லாபம் பார்க்கலாம். இது என்னதுன்னா கொப்பரை தேங்காய். நம்ம தோட்டங்களில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா 2 கொப்பரை தேங்காய் 3 கொப்பரை தேங்காய் ஒவ்வொரு மரத்துக்கு வந்து விழுந்து கிடக்கும். அதை பிறக்கி நம்ம உடைக்க வந்து ரொம்ப பேர் அலுப்புப்படுவோம். சே இதெல்லாம் போய் என்ன உடச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லி தூர போட்டு கொளுத்திடுவோம். தேவையில்லைன்னா வேற யார்ட்டையும் நம்ம விற்றுருவோம். சரிங்களா? விற்றுருவோன்னா அவங்க ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்கும். ஒரு கிலோ வந்து 2 ரூபா 3 ரூபா அப்படி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க கொப்பரை காய். ஆனால் அதில் வந்து 1000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியுங்கன்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ம அதில் 1 மணி நேரம் கஷ்டப்பட்டு மெனக்கட்டோம்னா 1000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். நம்ம அந்த கொப்பரை தேங்காவாக உடச்சி 1 கிலோ விற்றோம்னா 1 கிலோட கொப்பரை தேங்காய் வந்து செக்கு கடையில் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 130 ரூபா. சரிங்களா? எல்லாம் செக்கெண்ணெய் வாங்க போகிறப்ப அதில் 130 ரூபா. அதையே நம்ம வந்து நம்மளே உடச்சி நம்மளே ஆட்டி அதை எண்ணெயாக்கி விற்றோம்னா 1 லிட்டர் செக்கு எண்ணெய் வந்து 280 ரூபா. நம்ம பாட்டிலில் ஊற்றி கொடுக்கலாம். 280 ரூபா 1 லிட்டர் செக்கு எண்ணெய். 4 லிட்டர் கழிச்சோம்னா நம்ம 1000 ரூபாய்க்கு மேலே இதில் வந்து சம்பாதிக்கலாம். இது எல்லாமே நம்ம காட்டில் வில்லேஜில் தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம சம்பாரித்து எப்படி நம்ம வில்லேஜ் பெண்கள் வந்து கையில் 100 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் வீட்டு செலவுக்கும் நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம வந்து நம்ம செலவே இல்லாமல் என்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து சம்பாதிக்கலாம், நம்ம படிக்கலை கஷ்டப்படுறோம், எதை வச்சு நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பாய்.